குழம்பு வைக்க போகிறோம், ரசம் வைக்க போகிறோம், சோறு வடிக்க போகிறோம்.
ம்.
இது நான் கழுவி கொடுத்துட்டு போயிடுவேன். Pooja குட்டியும் Varsha குட்டியும் தான் சேர்ந்து செய்ய போகிறாங்க இன்னைக்கு vlog.
No
நோலா இல்லை, எஸ் நீங்கள் தான் செய்ய போறீங்க.
no.
ஏன்னா அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்குது, நிறைய ஆர்டர் போடணும்.
இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வைக்கிறோங்க சமைக்கிறதுக்கு, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. உனக்கே தெரியும் யாரு மாடு மாதிரி இருக்கு.
ஆப்வியஸ்லி நான் எருமை மாடு, நீ பசு மாடு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
சரி,
Hello guys, welcome back to Pooja's Kitchen. நான் உங்கள் Pooja.
நான் உங்கள் Varsha.
So இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா குக்கிங் vlog. So நானும் Varshaவும் சேர்ந்து ஒரு மாதத்துக்கு கழிச்சு சமைக்க போகிறோம் இன்னைக்கு தான். லாஸ்ட்டாக மகா ஆண்டி வந்தப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சோம். அது நான் வந்து நிறைய வியூஸ் போச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே போல் ஒரு 60-70K போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி ஓகே, இன்னைக்கு Varsha வந்து
Varsha வந்தாலே வியூஸ் தான் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
அதனால சரி ஓகே, இன்னைக்கு வந்து என்னையும் Varshaவையும் வந்து அம்மா சமைக்க சொல்லிட்டாங்க. அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் Varshaவும் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கிட்டா. Varsha ஆல்ரெடி நான் இப்போதான் பூண்டு உரிச்சிட்டு வந்தேன். சரி வாங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் குக்கிங் vlog போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம், உள்ள போகலாம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
இப்போ வந்து நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து எங்களுக்கு மீன் வாங்கிட்டு வந்து கழுவி அதுக்கு மசாலா போட்டாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துருங்க ஃபர்ஸ்ட்டு.
ஜெய்குட்டி வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டான் காலையிலேயே போயிட்டு.
ம் ஓகே.
இப்போ அதுதான் இன்னைக்கு வந்து மீன் விருந்து. முந்தா நேற்று கறி விருந்து, நேற்று காய் விருந்து, இன்னைக்கு வந்து மீன் விருந்து.
ம் செம. என்ன மீன், எத்தனை கிலோ?
இது வந்து ஜிலேபி மீன், செமையாக இருக்கும் குழம்புக்கும் வறுவலுக்கும்.
ம் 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 ம்
நான் ஏரி மீன் இது. அது இப்போ வறுத்துட்டு குழம்பு வைக்க போகிறோம், ரசம் வைக்க போகிறோம், சோறு வடிக்க போகிறோம்.
ம்.
இது நான் கழுவி கொடுத்துட்டு போயிடுவேன். Pooja குட்டியும் Varsha குட்டியும் தான் சேர்ந்து செய்ய போகிறாங்க இன்னைக்கு vlog.
No
நோலா இல்லை, எஸ் நீங்கள் தான் செய்ய போறீங்க.
நோ
ஏன்னா அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்குது, நிறைய ஆர்டர் போடணும், பொருள் எல்லாம் தீர்ந்து போச்சு, நான் கொடுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதனால் ஒழுங்கு ஒழுங்கு ஒழுங்காக செய்யுங்க.
நோ, எனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியாது.
அப்படியா?
ம்
Pooja's Kitchen video, Pooja குட்டி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து வைங்க.
நான் தான் அந்த Pooja.
அது அப்புறம் தெரியாதுன்னா என்ன அர்த்தம்?
தெரியாதே. சரி, எனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியாதுமா.
இப்போ வந்து இதுக்கு உப்பு, கல் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா குடாஞ்சிக்குவோம்.
ம்
முதல்ல 3 கிலோமா, 100 ரூபாய் கிலோ, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு.
இது எத்தனை கிலோ? ம் ம்
நிறைய சாதம் நல்லா சாப்பிட்டா மாதிரியே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இது முள்ளா இருக்குது பிடிக்காதுன்னுவாங்க.
ம்
நான் நிறைய பேர் வந்து ஜிலேபி மீன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
நாங்கள் நல்லா சாப்பிடுவோம் இந்த மீனை.
நல்லா இருக்கும்பா. இதுல வந்து ஏரி மீன்
ஏரி மீன். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே செம்பரம்பாக்கம் இருக்குது. ஸோ அங்கேருந்து ஏரியில் பிடிச்சின்னு வருவாங்க.
நல்லா உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு உராசிட்டோம்னா அந்த கவுச்சி எல்லாம் போயிடும்.
நேற்று முந்தா நேற்றுக்கு விளாகில் சொல்லியிருந்தேன் இந்த ஹேர் ஆயில் பற்றி. நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க ஹேர் ஆயில்.
அப்படிங்களா?
ஆமாம்.
Thank you so much எல்லாருக்கும்.
Pooja, புளி ஊற வச்சுட்டேன். சரியா? புளியில் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சுக்கோங்க. அரிசி ஊற வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிருங்க. எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டேன் ஒரு பழம்.
எங்களை சொல்லியே புஜி மசாலா போட ஸ்டார்ட் பண்ணிச்சு.
இல்லை, மசாலா போட்டு போயிட்டு நான் எனக்கு வேலை இருக்குது, நான் பார்ப்பேன்.
இப்படி சொல்லி சொல்லி எல்லாமே பண்ணிரு நீ.
தேவையான மீன் வறுவல் மசாலா போட்டுக்கலாம்.
ம்
எடுத்துக்கோ, கொஞ்சம் கொஞ்சம் வேறு கொட்டிடுறேன்.
ஓகே, மீன் வறுவல் மசாலா. இது நம்மளோட நம்மாழ்வார் இயற்கை சந்தை. இது காலி ஆயிடுச்சு, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க வீட்டுக்கு.
காலியாச்சு, எடுத்துகிட்டு வரணும்.
இது இருந்தால் ஒரு மசாலா போதும். எப்போ
இல்லை, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு மட்டும் தேவையான,
நினைக்கிறோமோ அப்போ வந்து மீன் வறுத்துக்கலாம். அண்ட் லெமன் மட்டும் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டதா இருக்கும்.
அவ்வளோதான். உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தேவையாக இருக்கும். ஏன்னா நம்ம கரெக்டாக உப்பு சாப்பிடுவோம், அதனால கொஞ்சம் தேவையாக இருக்கும். அதில் திட்டமாக தான் சேர்த்துருக்கோம்.
நல்லா பரட் பரட்டுன்னு பரட்டிக்கலாம். தண்ணி தெளிக்கலையோமோ இருக்கா?
அதில் எலுமிச்சை சாறு விட்ருக்கோம்ல, அதை ஒரு பழம் பிழிஞ்சு விட்டுருக்கேன்.
ம்
அதுதான்.
என்ன தேடிட்டு இருக்கீங்கோ?
கொத்தமல்லி கருவேப்பிலோ.
கொத்தமல்லி கருவேப்பிலையோ?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தக்காளி இருக்குங்க, இங்கே வந்து வெங்காயம் இருக்குங்க, இங்கே பச்சை மிளகா இருக்குங்க. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வைக்கிறோங்க சமைக்கிறதுக்கு, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு.
இது என்ன ஒரு பாஷைங்கோ?
அதெல்லாம் சொன்னா கண்டுபிடிச்சிருவாங்களே.
பெங்களூரா இல்ல கோயம்புத்தூரா? ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பேசுறீங்களேங்கோ.
நாங்கள் மிக்ஸ் பண்ணி அடிப்போங்கோ, அதான் எங்கள் பழக்கம்.
அப்படிங்களா? நீங்க பிறந்த ஊர் எதுங்கோ?
நாங்கள் சென்னைங்கோ.
சென்னைங்களா?
சென்னையில் சம்பரபாக்கம் ஒரு ஊருங்க, அங்கே தான் பிறந்து வளர்ந்தோங்க.
ம் ம். வளர்ந்து இப்போ குன்றத்தூர்ல வாழ்ந்துன்னு இருக்கீங்க.
அப்புறம் இப்போ குன்றத்தூரில் வாழ்ந்துன்னு இருக்கோங்க.
சரிங்க.
அதுவும் வாடகை வீட்டில் தாங்க வாழ்ந்துன்னு இருக்கோம்.
சீக்கிரம்.
சீக்கிரம் சொந்த வீடு கட்டணுங்க, வேண்டிக்கோங்க.
முருகர் பின்னாடி தான் இருக்கிறாரு, வேண்டிப்பாரு. அவரும் நீயும் வேண்டிக்கோ. இந்த பக்கம் நான் என்ன பண்ணேன்னா, கேஸ் மேடை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்டதுக்கப்புறம் ஒலை போட்டிருக்கேன், பூண்டு உரிச்சிட்டு வந்திருக்கேன். இதுதான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அந்த பாஷெல்லாம் பேச வரமாட்டேது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அம்மா க்ளீன் பண்ணி வச்ச மீன் மீன் மீன்.
என்ன வேலை?
அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அம்மா மசாலா போட்டு வச்ச மீன். ஸோ இதை வறுக்கணும், அதை குழம்பு வைக்கணும். ரெண்டையும் வருஷா தான் பண்ண போகிறாங்க. நான் அப்படியே வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து அப்படியே ஓட்டிடலான்னு இருக்கேன்.
What do you mean?
Video எடுக்கிறது எவ்வளோ
Wait a minute, who are you?
Okay, எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், அரைஞ்சிட்ட வர்ஷா, உன்னால முடியும் குழம்பு வைக்கவும்.
ஏன்னா நான் மீன் மட்டும் சத்தியமா உன்னை பொறிக்க விட மாட்டேன். ஏன்னா நீ மீன் கூட்டு பண்ருவ, மீன் பொரியல் பண்ணிடுவா.
எஸ், அது வந்து எனக்கு பொரிக்க தெரியும். இருந்தாலும் வர்ஷா இருக்கும்போது வந்து நான் லைட்டாக அப்படியே சீன் போடுவேன், அப்படியே புண்டுக்கிற மாதிரி அதே பொரிச்சிரும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா புளி புளி ஊற போட்டிருக்காங்க.
எனக்கு வந்து மீன் கூட்ட பிடிக்காது.
ஓகே, புளியை கரைச்சிருவோமா? நானே கரைச்சி தரவா?
கரண், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அடுத்து?
நான் வந்து புளி கலக்கிறேங்கோ.
கரைச்சிட்டியா?
எஸ், இப்போ தான் ஒரு ஈடு தண்ணி ஊற்றி கரைச்சிட்ருக்கேன்.
ம்
ஸோ பாரு, நான் புளி கை வச்சாலே அப்படியே டேஸ்ட் அப்படியே மீன் குழம்பு மணக்க போகுது.
ம் ஏன்?
ஏன் சொல்லு? நீ வச்சதுனால இல்லை, நான் கரைச்சதுனால.
ஆ ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மாட்டுக்கு தண்ணி ஊற்றுறோம். அதனால் நாங்கள் வந்து நல்ல மனசு இருக்குது எங்களுக்குன்னு காட்டுறோம். இங்கே எல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு.
அது வர்ஷா தான் குடிப்பா.
உனக்கே தெரியும் யார் மாடு மாதிரி இருக்கு.
ஆப்வியஸ்லி நான் எருமை மாடு, நீ பசு மாடு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
சரி விடு, கலருன்னு சொல்ல சைஸையும் சொல்ல.
கலர் வித்தியாசம், அவ்வளவுதான். இப்படிலாம் பண்ணக்கூடாது, நான் ஒல்லியா தான் இருக்கேன்.
உங்களுக்கே தெரியும் யார் மாடு மாதிரி இருக்கான்றது.
சரி, நான் குண்டு மாடு, நீ ஒல்லி மாடு, ஓகேவா?
சரி சரி, சீக்கிரம் கரை, நான் குழம்பு வைக்கணும், எனக்கு டைம் ஆகுது.
அந்த பக்கம் பாத்திரத்தை காட்டு, என்ன வச்சிருக்கன்ட்டு.
இந்த பாருங்க, இங்கே வந்து பாத்திரம் வந்து பற்ற வச்சாச்சு. இந்த பாத்திரம் வந்து நாங்கள் அது இண்டஸ் வேலி அப்படின்ற வெப்சைட்லேருந்து வாங்கியிருந்தோம். நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க உங்கள் வீட்டு ஆளுங்களுக்குன்னா இங்கே போய் வாங்குங்க. பாத்திரம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
அங்க போயெல்லாம் வாங்க முடியாது, அது வெப்சைட்ல மட்டும் தான் வாங்க முடியும்.
அதான் சாரி, வெப்சைட்டை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கு. ரெடியா? நம்ம வந்து இப்போது மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்கோங்க.
அது நீங்க கழட்டிட்டே ஊற்றலாம், அது ரொம்ப ஸ்லோவாகும்.
சரி ஓகே, நான் கட்டிடுறேன்.
கழட்டிட்டு பொறுமையா ஊற்றணும்.
இது வந்து நீங்கள் என்கிட்ட அளவுலாம் கேட்கக்கூடாதுங்க. எனக்கு எவ்வளோ கைக்கு தேவைன்னு தோணுதோ அவ்வளோ ஊற்றுவேன் நான்.
ஊற்று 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 ஊற்று. ஆ போதும்.
இது எவ்வளோ இருக்கும் Pooja?
ஒரு 50 ml.
50 ml இருக்குன்னு அவளே அடிச்சு விட்றா. சரி, ஏன்னா மீன் குழம்புக்கெலாம் வந்து எண்ணெய் மேலே மேலே மிதக்கணும்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஏய் இருக்கும்,
ஸோ நீங்கள் இவ்வளோ எண்ணெய் ஊற்றுங்க. இது வந்து தாளிப்பு வடகம். இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் போடுவாங்க, அதையும் போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு 2 பூண்டு இருக்கும். 2 பூண்டை உரித்து இடித்து போட்டுக்கோங்க.
கொஞ்சம் வை,
இது வந்து நாங்கள் கொஞ்சம் வச்சுருக்கோம்.
கொஞ்சம் வை, இதுக்கு வை.
இது எதுக்குன்னா அரைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். ஆஃப் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க.
இது அளவு பார்த்தீங்கன்னா 2 தக்காளி, ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சுருக்காங்க.
பச்சை மிளகா வந்து 4 வச்சுருக்கேன்.
ம்
ஃபஸ்ட்டு நம்ம இந்த சில்லிஸ் போட்டுக்கலாம்.
ம்
இதை போட்டு ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் வந்து கொஞ்சம் இருக்கட்டும் அரைக்கிறதுக்காக.
தக்காளியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தக்காளி போட்டு பாதி தக்காளி அப்படியே வச்சுருங்க. நம்ம இது வந்து
கருவேப்பிலை மறந்துட்டேன்.
மறந்துட்டேன். இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம போய் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து அரைச்சி ஊற்ற போகிறோம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி வந்து நம்ம வதக்க போட்டாச்சு. ஒரு தக்காளி அரைக்கிறதுக்கு ஒரு 2 கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கே கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சோம்ல, அந்த பூண்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி 4 பச்சை மிளகா அதில் போட்டிருக்கேன். ஸோ சின்னதாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கமான், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டு போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். ஏன் கம்மியாக போடுறோன்னா, அம்மா மீன் வந்து மஞ்சள் தூள் போட்டு கழுவி இருப்பாங்க. ஸோ நம்ம கம்மியாகவே போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் போட போகிறேன்.
அது தனியாத்தூள்.
சரி வா, தனியாத்தூள் போட்டுக்கலாம். அதுவும் போடணும்ல. தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனி மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இது நல்லா கலர் கொடுக்கும் மீன் குழம்புக்கு.
இது வந்து 2 ஸ்பூன். 1 2. குழம்பு மிளகாய் தூளில் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். என்னடா நீங்கள் இவ்வளோ போடுறாங்களே அப்படின்றது பார்க்காதீங்க. ஸோ அது அவ்வளோவா காரம் கொடுக்காது. தனி மிளகாய் தூள் தான் கொஞ்சம் போடல அப்படி சுருக்குன்னு காரம் ஏறும். இப்போ வந்து நம்ம இதை ஒரு 1 மினிட் வந்து வதக்க போகிறோம். அந்த பச்சை வாசனைலாம் போகிறதுக்காக ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க.
கரைச்சி வச்ச புளி தண்ணி.
ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டோமா? இப்போது அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க ஃபுல்லாக.
1 மினிட் வதக்கினேன்னு சொன்னேன் முன்னாடி.
1 மினிட்டோ 2 மினிட்டோ எவ்வளோ நேரம் தோணுதோ வதக்கிக்கோங்க. அவள் அப்படிதான்,
10 மினிட்ஸ் வதங்கினா தீஞ்சிருமே, என்ன பண்ணுவ?
அவ்வளோதான் வதக்கணும். நான் 1 இல்லை 2ன்னு தான் சொன்னேன்.
எவ்வளோ நேரம் வேணாலும் வதக்கிக்கோங்க.
1 மினிட்டோ 2 மினிட்டோ எவ்வளோ நேரம், ரெண்டுத்துல எவ்வளோ நேரம் வேணாலும் வதக்கிக்கோங்கன்னு சொன்னேன்.
பேச்சில் தெளிவு வேணும் பிகில.
அவங்களுக்கு புரிஞ்சுது மக்களே, உங்களுக்கு புரிஞ்சுதுல? உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா எனக்கு ஓகே. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கு, வா அரைச்சிட்டோம்ல, அதை வந்து கழுவி ஊற்றிக்கலாம். அதில் நிறைய மசாலா மீன் இருக்கு.
கமெண்ட்ல தானே எல்லாம் கழுவி ஊத்துறாங்க.
அது நீங்கள் கழுவி ஊற்றுறது கழுவி ஊற்றுங்க, நாங்கள் இங்கே ஜாலியாக கழுவி ஊற்றி இருக்கோம்.
99% பாசிட்டிவ் வந்தாலும் 1% மக்களை திருத்த முடியல எங்களால்.
1%. ஆமாம்,
அதனால பிளாக் பண்ணிட்டு இருக்கு இப்போலாம். பேச்சே கொடுக்கறது கிடையாது அவங்ககிட்டலாம்.
பேச்சே இல்லை, பீச்சு தான் பிளாக்.
இப்படி கழுவி அலசி இது ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நமக்கு இந்த தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கொதிக்க விட வேண்டியது.
திக்னஸ் பார்த்துக்கலாம், அப்புறம் ஊற்று.
நம்ம இதில் 2 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ குழம்போட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இப்போ நான் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். கொத்தமல்லி போட்டு இதை போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. ஓகேவா? குழம்பு கொதிச்சோடனே மீன் போடணும்.
உப்பு காரம் பார்த்தியா?
இல்லையே, அது நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம்.
அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அப்புறம் காரம் பத்தலைன்னா என்ன பண்ணுவீங்க மேடம்?
காரம்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த ஜோக்கை பாருங்க, எண்ணெய் ஊற்றிச்சு, கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வடகம் எல்லாம் போட்டாச்சு. ஆனால் கேஸை பற்ற வைக்கல. இப்போ தான் பற்ற வைக்கிறாங்க. அது எப்படி பொரியும்?
அது வந்து ஆக்சுவலி அங்கே பற்ற வச்சிருக்கேன், பக்கத்தில் பற்ற வச்சிருக்கேன்.
நான் வந்து இப்போ உங்ககிட்ட ரொமான்டிக்காக ஒன்று பண்ணவா? அது ஏதோ இருக்கு, அதை எடுக்க ட்ரை பண்ணேன்.
ரொமான்டிக் நீ நானும் பண்ற ரொமான்டிக்கா அந்த வயசுலயா நான் இருக்கேன்.
சரி விடு, உனக்குலாம் நான் தான் கடைசி வரைக்கும்.
ஐயோ கடவுளே, வாயக்கழுவு வாயக்கழுவு, பெனாயில் போட்டு கழுவு.
இது வந்து அரிசி வெந்துட்டுருக்கு, சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே குழம்பு கொதிக்குது. இங்கே வந்து இதை இப்போ தான் கேஸை பற்ற வச்சுருக்கா, அதனால் இப்போ தான் அது பொரிக்கிறான்.
ஃபர்ஸ்ட்டு ரெசிபி இருக்கும் போட்டுருவோமா?
ம்
ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வடகம் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் சீரகமும் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏன்னா இது பொரியல் இல்லையா, நல்லாயிருக்கும்.
ம்
சீரகம் போட்டோம்னா நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
ம் ம்
ஸோ அது போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்
சமையல் ரெடியா? பசிக்குது அம்மாக்கு.
இந்த வந்துட்டாங்க பாருங்க.
பசிக்குதா?
ஆமா.
குளிக்காதவங்களுக்குலாம் சாப்பாடு கிடையாதுப்பா.
குளிச்சுட்டு வந்தாதான் பூ, இல்லைன்னா
ஏன்பா
பூவா
பூ இல்லை.
பசிக்குது?
குளிச்சுட்டு வரியா பூ தரோம்.
எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டேன். சமைக்கிறதுக்கு உங்களுக்கு லேட்டா?
நான் ஆர்டர்.
என்ன மீன் ஆஞ்சு கொடுத்துட்டு போனோம்மா, வேற என்னம்மா?
மீன் ஆஞ்சிட்டு மசாலா போட்டு கொடுத்துட்டு என்ன வேலை தான் ஓடி இருக்கு?
பொரியல் செஞ்சிட்டு இருக்கோம், அந்த குழம்புக்கு கொதிக்குது, சாப்பாடு வெந்துட்டு இருக்கு.
சூப்பரு. சரி சரி, முடிச்சுட்டு வாங்க.
இதுல இன்னும் மீன் போடணும்.
ம்,
இந்த பாருங்க, நாங்கள் ரெசிபி போடுறோம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அடுத்து வெங்காயம், வர்ஷாதான் வெங்காயம்.
ஆனியன். ம்
வர்ஷாதான் வெங்காயம், அம்மா தக்காளி, Pooja கொத்தமல்லி.
அடுத்து பச்சை மிளகா,
Pooja பூசணிக்கா. Emotional damage.
அடுத்து ஆனியன் சேர்த்துக்கிறேன்.
ம்
லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி கூடவே போட்டு நல்லா வதங்கட்டும். அப்புறம் நம்ம வந்து
ம்
வா
துருவி வச்ச
ரேடிஷ்.
ரேடிஷும் சேர்த்துக்கலாம்.
இவங்க வந்து கொஞ்சம் அப்படிதான் பேசுவாங்க.
பட்டுக்குட்டியே, கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டுறேன்.
ம் ஆ போடுமா, இதுக்கு தான் அம்மா தேவைன்றது. வந்தாங்க, உப்பு கம்மியாக இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க.
ஏன்னா அப்பதானே டேஸ்டா இருக்கும்.
ம் ம்
வதங்கட்டும்.
அக்கா கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சிருங்கம்மா.
ம் இப்போ வந்து எனக்கு பசி வந்துருச்சு, அதனால் நான் வந்து மோர் குடிக்க போகிறேன். எனக்கு வந்து ஸ்டொமக் வந்து பேர்ன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் தயிர் கரைச்சி குடிக்க போகிறேன்.
விஸ்கு போட்டு அடிங்க, ஈஸியாக மோர் கரைச்சிடலாம். இந்த தயிரை ஊற்றணுமா, விஸ்கை போட்டு அடிச்சோமா, எடுத்து குடிச்சோமா, வயிற்றுக்குள்ள போட்டோமா, அவ்வளவு தான். ஆனியன் போட்டு வதக்கிக்கோங்க.
அப்புறம் துருவி வச்ச ரேடிஷ் சேர்த்துருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் நசுக்கி சேர்த்தம்பா, அது வந்து ஆஃப் the கேமராவாக போயிடுச்சு.
ம் ம்
பூண்டு கொஞ்சம் நசுக்கி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். இவன் வந்து என்னை கூப்பிடுறான், வாடி வந்து மீன் போடுறி அப்படின்னு. அடுத்து மீன் போட்டுடலாம். நல்லா கொதிச்சாச்சு குழம்பு, மீன் போட போகிறேன் இப்போது. தோமா ஒரு நிமிஷம்.
ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
எதுக்கு?
இது வந்து முட்டை சேர்க்க போகிறோம் இல்லையா, முள்ளங்கி முட்டை பொரியல் தானே பண்ணுறோம், கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும்.
ம் ம் ம்.
அதுதான்
கை சூடு.
அது அப்படியே பழகிடுச்சு வச்சு வச்சு.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு காரம் பார்த்துட்டோம், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஃபைனல் டச்சாக மீனை போட்டுற வேண்டியது தான் உள்ள.
குழம்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, அப்பாவுக்கு எடுத்து வச்சாச்சு ஒரு டிஃபன் பாக்ஸில் தனியாக.
ம்
அவர் மீன் போட்டால் சாப்பிட மாட்டார்.
ம். சாப்பிட மாட்டார். தலை வாலெல்லாம் குழம்புல போட்டாச்சு. ஆஃப் பண்ணிட்டு போவோம். பசி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு.
Butter milk.
Butter milk.
Girl அப்படியே இங்கே வாங்க.
ம்
ஸோ இப்போ இதில் அப்படியே முட்டையை ஊற்றிக்கலாம். 3 முட்டை ஊற்றுறேன் நான், சரிங்களா?
ம்
நடுவில் கொஞ்சம் பள்ளம் பண்ணிவிட்டு ஊற்றி விடுவோம்.
ம்
அது லைட்டாக வெந்து வரும்போது ஃபுல்லாக கலரிக்கலாம்.
ம். இது பாருங்க, இங்கே வந்து மீன் போட்டாச்சு. மீன் போட்டு மா 3 மினிட்ஸ் ஆமா. இருங்க, அம்மா ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க.
அது கொதிச்சு அப்படியே கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான்.
ஜூஸ் இல்லை, அவ்வளோதான். இது பாருங்க, லைட்டாக இங்கே அங்கங்கே கொதி வரும், குட்டி குட்டியாக.
நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதிக்கணுமா?
ஆமா, நல்லா கொதிச்சாதான் மீன் வேகும்னா.
ஓ, நான் சூட்லேயே வந்துருமோன்னு நினச்சேன்.
சூட்லலாம் வேவாது.
தலைவி டென்ஷன் ஆகிட்டாங்க.
நல்ல வேலை இங்கே நான் வந்தேன் இப்போ.
அப்படியே இங்கே திருப்புங்க, இங்கே திருப்புங்க.
ம் ம்
ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஓகேங்களா?
ம்
நல்லா மீன் துண்டுதா இருக்கு.
ம். அதில் கொஞ்சம் பெப்பர் போடு.
லாஸ்ட்டாக இறக்கும் போது தான் போடணும்.
ஓ அப்படி.
மீன் அப்படியே எனக்கு ஜிலேபி மீன் வறுவலை காட்டிலும் குழம்புல போகிறது ரொம்ப பிடிக்கும்.
நல்லா துண்டா. ம் ம்
நல்லா உப்பு காரம் பட்டுக்குன்னு ஊறிடும் இதில்.
ம். ஆ ஆமாம்.
நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும். கொதிக்கட்டும்.
ம்.
கொத்தமல்லி போட்டியா?
அது ஒரு எடுத்து போட்டு.
உப்பு போட்டு முட்டை கொஞ்சம் இதுவானோடனே அப்படியே கலரிக்கலாம் நல்லா, சரிங்களா?
ம் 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 வேகமாக வைங்க, தண்ணி ஆகுது பாருங்க.
இப்போ இப்படி தான் இருக்கும், கொஞ்ச நேரத்தில் பாருங்க மிக்ஸ் ஆகிடும்.
ம் ம்
கொத்தமல்லி அம்மா தூவி ஃபினிஷ் பண்ணிடுறேன்.
ம் ஓகே, சைடில் ஒன்று ஒட்டிக்கிச்சு பெருமாங்க.
மீன் குழம்பு ஓட்டிங்கன்னா இந்த உள்ளே தள்ளி விட்டுடலாம்.
அவ்வளவுதான் நம்ம.
தப்பிக்கலான்னு பார்த்தது.
நானும் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுறேன்.
ஓகே.
எனக்கு இப்போ அவ்வளோ வேண்டாம், கொஞ்சம் ஆல்ரெடி நான் போட்டுட்டேன்.
ஓகே, இது நீங்கள் வந்து கரண்டி வந்து விட்றீங்கன்னா இந்த மாதிரி கரண்டி விட்டிங்கன்னா உடையாது.
ம் ம்
சாதாரணமாக அந்த குழம்புலாம் ஊற்றுவோம்ல, அந்த கரண்டிலாம் போட்டால் உடஞ்சிரும்.
ம் ம்
அதனால பக்குவம் சொல்கிறேன்.
ம்
வந்துட்டான் தம்பி, போய் பாரு.
டிங் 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 டிங்.
ஹாய்.
ஹாய்.
அப்படியே
ஆ
சாரிங்க.
கதுவாயிடுச்சு உடச்சி.
சரி, ரொம்ப நாள் விரதம், இப்போதான் ஃபர்ஸ்ட் மீன் குழம்பு சாப்பிட போகிறான் புள்ள.
வாவ், சூப்பர். என்ன இது, சேமியாவா இது?
டேய் முள்ளங்கிடா, முள்ளங்கி முட்டை பொரியல்
முள்ளங்கி
சேமியா மாதிரி இருக்குமா?
சூப்பர் பொரியல் அது. செல்லம் இங்க வாடி, மோர் குடி.
என்னம்மா மீன் வந்து ஃபன் பண்ணி வச்சிருந்தாங்க அந்த
சூப்பரா நல்லா இருக்கு.
ஜெயிந்தா
Thank you so much.
மோர்
சொல்றா.
ஆறு மோர் அப்படின்னு வர வரீங்களா? இப்போ கேமரா ஆன்ல இருக்குன்னு சொல்ல மாட்றான். ஆன் கேமரா சொல்ல மாட்டியா? அம்மா முடிஞ்சிச்சாம்மா இது?
ம் ம்
ஓகே, குழம்பு யார் வச்சா சொல்லு?
Varsha குட்டி Pooja குட்டி ரெண்டு பேரும்.
நான் தான் வச்சேன்.
நீதானா?
ஆ
ஓகே, அவ்வளோதான், குழம்பு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சா? இந்த பாருங்க, இங்கே பொரியல் ரெடியாக இருக்கு. ஒரு வாட்டி கலரி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் நகருங்கம்மா, கொஞ்சம் நகருங்க.
மீனை வறுக்க ஆரம்பிங்க.
மீன் வறுக்கலாமா?
ரெடியாச்சம்மா பொரியல்.
ம் அவ்வளோதான். இது தண்ணி சுண்டுச்சுனே அரைக்க வேண்டியதுதான்.
பெப்பர் போட்டு இறக்கிக்கலாம்.
ம்
அம்மா நீ போய் குளிமா.
இந்த 2 மினிட்ஸில் வந்துடுவேன் நான்.
ம்
நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். அந்த மோர் குடிக்க கூப்பிட்டேன்ல, அதனால வந்தேன் நான்.
ம்
ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூவி நல்லா கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க.
ம்
அவ்வளோதான்.
Final touch.
ஒரு நிமிஷம் கிளறேன்.
ம்
வந்துச்சா பொரியல் மாதிரி?
ம்
20 minutes later.
தம்பி எப்படிப்பா இருக்கு?
ம், சூப்பராக இருக்குது.
அம்மா உனக்கு கறி விருந்து கொடுத்தாங்க, நாங்க அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து மீன் விருந்து கொடுத்துட்டோம்.
அடுத்து மீன் விருந்து. சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு.
நல்லா வள்ளி வதக்குன்னு எடுத்து அள்ளி திங்கு.
பொறுமையாக சாப்பிடணும், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா கொதிக்க கொதிக்க மீன் குழம்பு சூப்பராக இருக்குது.
எப்படி பப்பு இருக்கு மீன் குழம்பு?
நான் தான் உப்புக்காரம் அப்பயே பார்த்துட்டேனே,
ம்
டேஸ்ட்டாக இருக்குது.
கொஞ்சோண்டு உப்பு கம்மியாக இருக்குன்னு சொன்னேனா உப்பு போட்டாச்சு.
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
செம்மையாக இருக்குது, நல்லா ஊறிட்டு இருக்குது. பாரு பீஸ்
மீனும் செம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே உயிரோடு இருந்துச்சு.
ஜெய்க்கு ஒரு வாழை இலை இருந்துச்சு முந்தா நேத்து வாங்கிட்டு வந்தது, அதை அப்படியே அவனுக்கு போட்டு உட்கார வச்சாச்சு.
மீன் குழம்புக்கும் முள்ளங்கி முட்டை பொரியலுக்கும்
எங்களுக்கெல்லாம் தட்டில் சாப்பிட்றோம்.
செம்ம காம்போ.
அப்படி இருக்கு.